Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும் என் செல்லமே. தனியாக கேள், யாரிடமும் சொல்லாதே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இதோ என் செல்ல பிள்ளை உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீயோ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மீதம் இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது உனக்கு. ஏன் சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. அப்படி ஒரு பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். நான் சொல்வது சரிதானே? என் செல்லமே, பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் சகித்துக்கொள். நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த சாயப்பா என்னுடைய உயிரையும் கொடுப்பேன். உன் மனதிலிருந்த சகல துக்கங்களையும் நிச்சயமாக நாளை மறையும், மாறும். நீயே அதிசயப்படுவாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் அதன் தாக்கமும் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் இந்த சாய்பாபாவின் நாமத்தையே உச்சரித்து வா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்படி நீ உச்சரிக்கின்ற வேளையில் அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஆம் செல்லமே, அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போடுகின்றாய். என் செல்ல பிள்ளையே, முதலில் அந்த ஒரு குப்பைகளை, மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் நன்றாக சிந்திக்க முடியும் உனக்கு. என் செல்ல பிள்ளையே, நீ கவலைப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். என் செல்லப்பிள்ளை, பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்து கொண்டிருக்கிறாய். வருந்தப்படாதே. இந்த உலகத்தில் ஏமாறாதவர்களே யாரும் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். என் செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும்.
உன் பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாக உன் வருவதற்காக கால் கடுக்க நிற்கிறேன். என்னை நீ எதிர்பார்க்கவில்லைதானே? வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. இதோ உனது பாரத்தை முழுவதுமாக இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையிலிருந்தும் நிச்சயமாக உன்னை விடுவிப்பேன். ஏனென்றால் உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும். அவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை அவையெல்லாம். ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இனி மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாது. அழுததெல்லாம் போதும். எவரவர் உன்னை தூற்றினாரோ, எவரவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் அவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் இதோ அருகில் வந்துவிட்டது. நீ நல்லதை மட்டும் நினைத்து கொண்டே இரு, நல்லதை மட்டுமே பேசிக்கொண்டே இரு. அதேபோல் முடிந்தவரை ஏழை எளியவருக்கு உதவி செய். உன்னால் முடிந்த உதவியை செய். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு, உன்னை திட்டுவதற்கு, உன்னை தண்டிப்பதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னைத்தான் சேரும். ஆகவே துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த சாயப்பாவை நினைத்துப்பார். பிறகு அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். பிறகு நீ ஆனந்தமாக அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எத்தனையோ எதையோ நினைத்து நினைத்து வேதனையில் இருக்கிறாய். எவ்வளவு வேதனைகளைத்தான் தாங்கிக் கொண்டிருப்பாய். இது அதற்காகத்தான் உனது வேதனைகளை எல்லாம் தீர்த்து விட்டு உனக்காக மகிழ்ச்சியை தரப்போகிறேன் உன் சாயப்பா. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னிடம் நீ வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்றும் என்ற சிந்தனையில்தான் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். எனது அருள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உனக்கான கவலைகளை, பதற்றங்கள், கோபங்கள், குழப்பங்கள் இவற்றையெல்லாம் மனதை விட்டு தூக்கி எறி என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். நீ அதை சரியாக செய்வார் சரிவரச் செய்யாமல் என்மேல்தான் நீ கோபப்படுகிறாய்.
அதையும் உன் சாயப்பா சகித்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளை அல்லவா நீ? நீ யாரை திட்டுகிறாய்? உன் தந்தையைத்தான் திட்டுகிறாய், உன் சாயப்பாவை தான் திட்டுகிறாய். அவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் உன் சாயப்பா நீ செய்யும் தவறுகளை, சின்ன சின்ன தவறுகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது நீ அந்த தவறிலிருந்து திருந்துவதற்காக பல முறை உனக்கு நான் கொடுத்து விட்டேன். ஆனால் அதை நீ இப்பொழுது தவறை உணர்ந்து அதிலிருந்து வெளியே வந்து விட்டாய். இனி அந்த மாதிரியான தவறு உன் வாழ்க்கையில் நடக்காது. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. ஆகவே அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கையில் உன் சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து இனி உனக்கு மகிழ்ச்சி வரப்போகிறது. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு என் செல்லப்பிள்ளையே, நீ நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணம் பூர்த்தியாகிவிடும். நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில்தான் உனக்கு கொடுத்தது என்பதை மட்டும் மறக்காதே. இதை நீ புரிந்து கொள். உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து கொண்டுள்ளேன். உன்னை தயார்படுத்திக்கொள். எனது பரிபூர்ண ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அளவில்லாத மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடி படும் நேரம் சுபிட்சமாகப் போகிறாய். இதுவரை இல்லாத அளவு பெருமளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும்படி உன் சாயப்பா உன்னை நிச்சயமாக உயர்த்தப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.